வாழைத்தண்டு தயிர் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? முதல்ல வாழைத்தண்டை இது மாதிரி நறுக்கிக்கணும். நறுக்கும் போதே அந்த நாரை வந்து கையில் சுற்றி சுற்றி எடுத்தோம்னா வந்துடும். பாருங்கள், இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிட்டு அந்த நாரை அப்படியே சுற்றி சுற்றி எடுத்துடணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணிக்கிற வேண்டியது தான், அவ்வளோதான். அதுக்கப்புறமும் உங்களுக்கு நார் இருந்துச்சுன்னா நறுக்குனதெல்லாம் ஒன்றா ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஏதோ ஒரு குச்சி இல்லைன்னா ஏதாவது ஒரு கரண்டி திருப்பி பிடிச்சிக்கிட்டு இப்படி இது பண்ணோன்னா அந்த இதில் எல்லாம் சுற்றி அந்த அந்த நாரெல்லாம் அந்த கரண்டியில் சுற்றி வந்துடும். அவ்வளோதான் நறுக்கிறது. சூப்பராக இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் எப்போதும் போல் நம்ம தாளிக்கிறது மாதிரி இதுக்கு மசாலாலாம் எதுவும் தேவையில்லை. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் லைட்டாக, ரொம்ப போடக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் ஜீரகம், காஞ்ச மிளகாய் காரத்துக்கு நமக்கு தேவையான அளவு ரெண்டு காஞ்ச மிளகா அது மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா தாளிப்பு கொடுத்துட வேண்டியது தான். வெங்காயம்லாம் போட தேவையில்லை, காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டாலே போதும். அதுக்கப்புறம் இந்த வாழைத்தண்டை போட்டு லைட்டாக உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு அதுலேயே தண்ணி இருக்கும், தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. இது தண்டு வந்து உங்களுக்கு ரொம்ப பிஞ்சாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் வெந்துடும். கொஞ்சம் முத்துன தண்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அது வந்து அந்த எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு தெளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு நல்லா கெட்டி தயிர் எடுத்து இது மாதிரி நல்லா அடித்து வச்சுக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தயிரை ஊற்றணும். ஆனில் இருக்கும்போதே ஊற்றுனீங்கன்னா அது ஒரு மாதிரி திரண்டு திரண்டு அந்த தயிர் வந்து ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தான் ஊற்றணும். ஊற்றி நல்லா கிளறிட்டு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாழைத்தண்டு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம். பார்க்கும்போது அதை எப்படி செய்கிறதுன்னு சில பேருக்கு புரியாது. ஆனால் நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா அடுத்தடுத்து நம்ம அடுத்து செய்யணும்னு தான் தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரியும் வைப்பாங்க. வெறும் சீரகம், வெங்காயம், சின்ன வெங்காயம், மஞ்சள் எல்லாம் போட்டு அது ஒரு பொரியல் மாதிரியும் பண்ணுவாங்க. எல்லா மெத்தட்லேயும் பண்ணால் நல்லாயிருக்கும். இது தயிர் பச்சடி பண்ணலான்னு எனக்கு தோணுச்சு. அதனால் இன்றைக்கி தயிர் பச்சடி தான் நான் பண்ணியிருக்கேன். வாழைத்தண்டு தயிர் பச்சடி எப்படி இருக்குது?